வணக்கம். லூசிபர் பாய்ஸ் நடத்திய இரண்டாம் ஆண்டு மாபெரும் கைப்பந்து போட்டி. முதல் பரிசினை வென்ற சங்கராபுரம் ஜி பி ஆர் நண்பர்கள் குழுவினர். மே பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் லூசிபர் பாய்ஸ் கைப்பந்து குழுவினர் இரண்டாம் ஆண்டு கைப்பந்து போட்டியினை நடத்தினார்கள். இந்த கைப்பந்து போட்டிக்கு திருவண்ணாமலை சரவணன், சங்கராபுரம் ஏ வி பிரபு, அரசம்பட்டு பீட்டர் அவர்களும் நடுவர்களாக இருந்து போட்டியினை சிறப்பான முறையில் நடத்தினார்கள். இந்த கைப்பந்து போட்டியானது அனைத்து வயது பிரிவினர்கள் விளையாடி மகிழக்கூடிய ஒரு போட்டியாக நடைபெற்றது. இந்த கைப்பந்து போட்டியில் திருவண்ணாமலை, ஆத்தூர், உமையாள்புரம், பாசேரி, வட சிறுவள்ளூர், வடகீரனூர், திருக்கோவிலூர், கோட்டை, நெடுமானூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கைப்பந்து அணிகள் கலந்து கொண்டனர். போட்டியின் முதல் பரிசை சங்கராபுரம் ஜி பி ஆர் நண்பர்கள் கைப்பந்து குழுவினர் வென்றனர். இரண்டாம் பரிசினை சங்கராபுரம் டிரிபிள் எக்ஸ் அணியினரும், மூன்றாம் பரிசினை திருவண்ணாமலை அணியினரும், நான்காம் பரிசினை லூசிபர் பாய்ஸ் அணியினரும் வென்றனர். கைப்பந்து போட்டியின் முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாய். கள்ளக்குறிச்சி மாவட்ட இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் இதயத்துல்லா அவர்கள் சங்கராபுரம் ஜி பி ஆர் நண்பர்கள் குழுவின் கேப்டன் ரஞ்சுகுமார், ஆட்டோகதிர் மற்றும் எஸ் கே மணி அவர்களிடம் வழங்கி சிறப்பித்தார். சிறப்பாக நடைபெற்ற இந்த கைப்பந்து போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில மாணவரணி செயலாளர் ஆதில்கான், ஷானவாஸ், மக்தும், சையத் நிஜாம், சவுக்கதலி, ராம்போட்டோ ஸ்டுடியோ இளங்கோ, பர்கத்மில் அக்பர் பாய், சங்கராபுரம் கைப்பந்து அணியின் முன்னாள் ஆட்டக்காரர்கள் கோபி மற்றும் தபேலாமுத்து, தீனா, டைலர் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.